Shirdinath Sadguru Shri Sai Baba की जय।
ஓம் சாய்ராம். சாய் மஹிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். பாபாவின் வாணி இதை எழுதிய டாக்டர் வினி சிட்லூரி அம்மாவுக்கு எங்களுடைய மனதார நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். லீலை 6. ஹன்ஸ்ராஜ் பூனையை அடித்தல் மற்றும் பாபாவின் முதுகில் தழும்பு தோன்றுதல். ஹன்ஸ்ராஜ் வாணிக்கு ஆஸ்மா இருந்தது. அதனால அவரு இரவும் பகலும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. அப்போ அவருடைய பிரச்சனைக்கு தீர்வா பாபாவுடைய பாதத்துல அடைக்கலம் தேடும்படி அறிவுறுத்தினாரு நாசிக்ல இருக்கிற நரசிங்க பாபா மகாராஜ். அதனால ஹன்ஸ்ராஜ் என்ன பண்ணார் அப்படின்னா, தன்னுடைய மனைவிய ஷீரடி வர சொல்லி அங்க வந்து அவர் வீடு எடுத்து தங்கினாரு. பாபா ஹன்ஸ்ராஜை பார்க்கறதுக்காக போனார். அப்போ பாபா என்ன சொன்னார் அப்படின்னா, தயிர் இல்ல புளிப்பு மற்றும் காரசாரமான உணவு பதார்த்தங்களை சாப்பிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரித்து அனுப்பினாரு. ஆனா ஹன்ஸ்ராஜ் தயிர் மேல ரொம்பவும் விருப்பம் உள்ளவராய் இருந்ததால அது இல்லாம உணவு முழுமையடையாது அப்படின்னு நினைச்சாரு. தயிர் சாப்பிடாம இருக்கிறத விட தன்னுடைய உயிரை விட்டுடலாம் அப்படின்னு நினைச்சாரு ஹன்ஸ்ராஜ். ஏன்னா அவருக்கு அந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது. தினந்தோறும் தன்னுடைய மனைவிய தயிர் தயாரிக்க கட்டாயப்படுத்தினாரு. அதை என்ன பண்ணுவார் அப்படின்னா, மதிய உணவப்ப சாப்பிடுவாரு. இவங்க எப்பயுமே பாபாவுடைய மதிய ஆரத்தி முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் மதிய உணவு சாப்பிடுவாங்க. அப்போ அவங்க மதிய ஆரத்திக்கு போயிருந்த போது ஒரு பூனை வந்து பதுங்கியபடி தயிரை வந்து சாப்பிட்டது. இது ஹன்ஸ்ராஜுக்கு வந்துட்டு ரொம்பவும் கவலையாயிடுச்சு. ஏன்னா அவர் தயிர் இல்லாம மதிய உணவு சாப்பிட வேண்டியதா போச்சு. அதனால அவர் வந்து ஒரு திட்டத்தை தீட்டினார். என்ன சொன்னார் அப்படின்னா, அவருடைய மனைவி கிட்ட அந்த தயிரை தூக்கு பாத்திரத்துல வச்சு அதை பரணையில தொங்க விட சொன்னார். ஆனா அப்படி செஞ்சும் கூட பூனை எப்படியோ சமாளிச்சுக்கிட்டு அதை சாப்பிட்டுது. ஒரு நாள் அந்த பூனையை எப்படியாவது பிடிச்சிடணும் அப்படின்னு நினைச்சாரு. அவர் நினைச்ச மாதிரியே அந்த பூனை வந்து தயிரை சாப்பிடும்போது சரியா அந்த நேரம் பார்த்து அவர் அதை பிடிச்சு நல்லா அடிச்சிட்டாரு. மாலை நேரத்துல பாபா அவருடைய பக்தர்களோட துவாரகா மாயில உட்கார்ந்திருந்தப்போ ஹன்ஸ்ராஜ் அங்க போயிருந்தாரு. பாபா ஹன்ஸ்ராஜை பார்த்து, புளிப்பும் காரமும் சாப்பிடணும் அப்படின்னு விருப்பத்தோடு இருக்கிறவர் ஒருத்தர் இங்க இருக்காரு, ஆனா அவர் அப்படி அதை சாப்பிட்றதுக்கு நான் அனுமதி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. நான் பூனை வடிவில் அவருடைய வீட்டுக்கு போய் தயிரை வந்து சாப்பிட்டேன், ஆனா அவர் என்னை பலமா அடிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி தன்னுடைய முதுகு புறத்தை காட்டினார் பாபா. அங்க அடி வாங்கினதுனால ஏற்பட்ட சிகப்பு நிற காயங்கள் பாபாவுடைய முதுகுல இருந்தது. இது வந்து the devotees experience of Shri Sai Baba அப்படின்னுட்டு நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் எழுதிய புத்தகத்துல எழுதப்பட்டிருக்கு.
பாபா திருமதி தார்கத் கிட்ட பசிச்சவங்களுக்கு உணவு கொடுக்கும் போதும், சேற்றுல புரண்டு இருந்த பன்றிக்கு உணவு கொடுத்த போதும், சில நேரங்கள்ல நான் ஒரு நாய், ஒரு பன்றி, ஒரு மாடு, ஒரு பூனை, ஒரு பறவை மற்றும் நீர்வாழ் உயிரினம் அப்படின்னுட்டும், நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் பல்வேறு உருவம் எடுத்து நகர்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டும், எல்லா உயிர்களிடத்திலும் என்னை வந்து பார்க்கிறவங்கள நான் விரும்புறேன் அப்படின்னுட்டும், அதனால வேறுபடுத்தும் உணர்வை விட்டுடுங்க அப்படின்னுட்டும், இதுதான் என்னை வழிபடும் முறை அப்படின்னுட்டு பாபா சொல்லியிருக்காரு. இந்த விவரங்கள் எல்லாம் ஸ்ரீ சாய் சத்சரிதம் அத்தியாயம் 9 எழுதப்பட்டிருக்கு. நன்றி. ஜெய் சாய்ராம்.
ஓம் சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய ஜெய சாய் ராம், சிவனின் ரூபம் சாய் ராம். ஜெய ஜெய சாய் ராம், ஹரியின் ரூபம் சாய் ராம். ஜெய ஜெய சாய் ராம், சிவனின் ரூபம் சாய் ராம். ஜெய ஜெய சாய் ராம், ஹரியின் ரூபம்.